வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து நாற்பத்தி மூன்றாவது தலைப்பு, பொறுமையும் சகிப்புத்தன்மையும். உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரியிலிருந்து ஆதிசிவன். பொதுவாக விமர்சனம் என்பது குற்றம் குறைகளை சுட்டிக்காட்டுவதாகவே புரிந்து கொள்ளப்படுகிறது. குறை என்பது விமர்சனத்தின் ஒரு பகுதியே ஆகும். குறைகள் மட்டுமின்றி நிறைகளையும் மதிப்பீடு செய்வதே விமர்சனமாகும். விருப்பு வெறுப்பின்றி, ஒரு சார்பு நிலையின்றி பிறரின் செயற்பாடுகளை மதிப்பீடு செய்யும் அணுகுமுறைதான் விமர்சனத்தின் முழுமையாகும். பிறரை மதிப்பிடுவது விமர்சனமெனில் தன்னைத்தானே மதிப்பிடுவது சுய விமர்சனமாகும். பொதுவாக பிறரை விமர்சனம் செய்வது மிகவும் எளிது. அதிலும் குற்றம் காணும் விமர்சனம் எளிதிலும் எளிது. ஆனால் சுய விமர்சனம் அவ்வளவு எளிதான ஒன்றல்ல. தன்னிலிருந்து விலகி நின்று தன்னைத்தானே மதிப்பீடு செய்வது தனது நிறைகளை மட்டுமின்றி குறைகளையும் அறிந்து அவற்றை ஏற்பதை குறிக்கும். பிறரின் குறைகளை காண்பதும் தனது குறைகளை காண தவிர்ப்பதும் மனித இயல்பு. பிறரின் குறைகளை ஊதி பெருக்கி பூதாகரப்படுத்தி பரப்புவதும் தனது குறைகளை நுணுக்கி சுருக்கி மூடி மறைத்து வெளிப்படுத்த தவிப்பதும் மனிதனின் பொது இயல்பு. பெரும்பாலும் தன்னைத்தானே சுய விமர்சனம் செய்து கொள்ள மனிதன் ஒப்புக்கொள்வதில்லை. பிறரின் குற்றங்களுக்காக அவர்களை தண்டிக்க வேண்டும் என்று துடிக்கும் மனிதன் தனது குற்றங்களுக்காக தன்னை எளிதில் மன்னித்து விடுகிறான். தன்னைத்தானே ஒருபோதும் தண்டித்துக் கொள்வதில்லை. தன்னுடைய செயற்பாடுகள் எவ்வளவு கொடிய குற்றங்களாயினும் அவற்றை குற்றங்களாகவே ஏற்றுக்கொள்வதில்லை. குறைகளாயினும் நிறைகளாயினும் அவற்றை மதிப்பிடும்போது மற்றவர்களுக்கு ஓர் அளவுகோல், தனக்கு ஓர் அளவுகோல், மற்றவர்களுக்கு ஓர் அணுகுமுறை, தனக்கு ஓர் அணுகுமுறை, மற்றவர்களுக்கு ஒரு நியாயம், தனக்கு ஒரு நியாயம், மற்றவர்களுக்கு ஒரு நீதி, தனக்கு ஒரு நீதி, இவையே பெரும்பாலும் மனிதனின் பொதுவான பண்புகளாகும். இவ்வாறான பண்புகளை கொண்ட மனிதன் எவ்வாறு தன்னைத்தானே சுய விமர்சனம் செய்து கொள்ள முன்வருவான்? தன்னைத்தானே உணர்ந்து கொள்வதென்பது தனது குறை நிறைகளை அறிந்து தனது வலிமையையும் வலுவின்மையையும் அளவிட்டு புரிந்து கொள்வதாகும். இது தன்னை அறிதலாகும். தன்னை அறிதல் சுய விமர்சனம் ஆகாது. குறிப்பிட்ட செயற்பாடுகளில் குறிப்பிட்ட அளவுகளில் தனது குறை நிறைகளை வெளிப்படையாக அறிவிப்பது மற்றும் ஒப்புக்கொள்வதுதான் சுய விமர்சனமாகும். பொது வாழ்க்கையில் ஈடுபட்டுள்ளவர்கள் அமைப்பு நலன் கருதியும் மக்கள் நலன் கருதியும் தன்னுடன் பணியாற்றுவோருடன் விமர்சனமும் சுய விமர்சனமும் செய்து கொள்வது இன்றியமையாத தேவையாகும்.
சுய விமர்சனம் செய்யும் துணிவில்லாதவர்களின் விமர்சனங்கள் நேர்மையானவையாக அமையாது. விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளவும் தாங்கிக் கொள்ளவும் வலிமை இல்லாதவர்களால் சுய விமர்சனம் செய்து கொள்ள இயலாது. சுய விமர்சனத்திற்கு விமர்சனங்களே ஏதுவான கூறுகளாக அமையும். பொதுவாக விமர்சனங்களை வெறுப்பதும் சுய விமர்சனங்களை தவிர்ப்பதும் பெரும்பாலானவர்களின் இயல்பாகும். தன்னால் பார்க்க இயலாத அல்லது தான் பார்க்க விரும்பாத தன்னை பற்றிய எதிர்மறை பண்புகளை அல்லது குறைபாடுகளை பிறரால் மட்டுமே பார்க்க இயலும். அந்த வகையில் பிறர் செய்யும் விமர்சனங்கள் தன்னை அறிந்து கொள்வதற்கு வழிகாட்டக்கூடியவாக அமையும். அவை அவதூறு பரப்பும் உள்நோக்கம் கொண்டவையாகவோ செழுமைப்படுத்தும் உயர்நோக்கம் கொண்டவையாகவோ வெளிப்படுத்தப்படலாம். அவற்றை பிரித்தறிவதும் அதன் அடிப்படையில் அவற்றை ஏற்பதும் தவிர்ப்பதும் விமர்சனத்துக்குரியோரின் கடமையாகும். தன்னை காயப்படுத்தக்கூடிய கடும் வழி தரக்கூடிய விமர்சனங்கள் உள்நோக்கம் கொண்ட அவதூறுகளாயிருப்பின் அவற்றை சகித்து கொள்வதும், நல்நோக்கம் கொண்ட உண்மைகளாயிருப்பின் அவற்றை பொறுத்து கொள்வதும் தவிர்க்க இயலாதவையாகும். தோழமையோடும் உரிமையோடும் நல்லெண்ணத்தின் அடிப்படையிலும் வெளிப்படுத்தப்படும் விமர்சனங்கள் வழி தரக்கூடியவையாக இருந்தாலும் அவற்றை பொறுத்து கொண்டு உள்வாங்கிக் கொள்வதும் அவற்றை சீர் செய்து தன்னை செழுமைப்படுத்திக் கொள்வதும் தான் தன்னை வலிமைப்படுத்திக் கொள்ள ஏதுவாக அமையும். பொதுவாக விமர்சனங்கள் தோழமை கலந்த நல்லெண்ணம் நிறைந்த அணுகுமுறைகளை கொண்டிருத்தல் வேண்டும். கசப்பும் வெறுப்பும் கலந்த விமர்சனங்கள் தோழமையை, நட்புறவை சிதைக்கும். அத்தகைய விமர்சனங்களை தவிர்ப்பவர்களால் மட்டுமே பொது வாழ்வில் வெற்றிகரமாக பயணிக்க முடியும். அமைப்பாக்க நடவடிக்கையில் இது மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். கொள்கை கோட்பாட்டு புரிதலும் தீவிர அர்ப்பணிப்புடன் கூடிய பங்களிப்பும் எவ்வளவு இன்றியமையாத தேவையாக இருந்தாலும் அவற்றை விட உடன் பணியாற்றுவோருடனும் மக்களுடனுமான நட்பார்ந்த தோழமையான அணுகுமுறை இன்றியமையாததாகும். குறை சொல்வது, குற்றம் காண்பது, கோல் மூட்டுவது, ஆதிக்கம் செய்வது, அவமதிப்பது போன்ற அணுகுமுறைகள் நட்புறவுக்கும் தோழமைக்கும் நேரெதிரானவையாகும். அதாவது தலை சிறந்த கொள்கையாக இருந்தாலும் மிக உயர்ந்த கோட்பாடாக இருந்தாலும் அவற்றை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்துவதற்கு தீவிரமான ஈடுபாடும் கடுமையான உழைப்பும் மட்டுமே போதாது. அதற்கான உத்திகளும் அணுகுமுறைகளும் மிக மிக இன்றியமையாதவையாகும். எந்த ஒன்றையும் வெற்றிகரமாக செயல்படுத்துவதற்கு இடம், பொருள், ஏவல் அறிந்து செயல்பட வேண்டும். இவையே உத்திகள் மற்றும் அணுகுமுறைகளாகும். பெரும்பாலும் வெற்றியாயினும் தோல்வியாயினும் அதற்கு உத்திகளும் அணுகுமுறைகளும் தான் அடிப்படை காரணிகளாக இருக்கும்.
சதிகளை அறுத்து தடைகளை தகர்த்து இலக்கினை எட்டும் வழிகளை வகுத்து செயல்படும் நடைமுறையை உத்தி என அறியலாம். இடம், பொருள், ஏவலை பொறுத்து இந்த செயல்முறை வகுக்க பெறும். இடம் என்பது செயற்பாட்டுக்கான களத்தை குறிக்கும், பொருள் என்பது செயற்பாட்டுக்கான நோக்கத்தை குறிக்கும், ஏவல் என்பது செயற்பாட்டுக்கான அதிகாரத்தை குறிக்கும். ஒரு செயல் நிகழும் இடம் அல்லது நிகழ்த்த வேண்டிய இடம் எத்தகைய பின்னணிகளை கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து அதற்கேற்ற வகையில் செயல்முறைக்கான வழிவகைகளை கண்டறிதல் வேண்டும். இடம் என்பது ஒரு பகுதியை மட்டுமே குறிப்பதில்லை. குறிப்பிட்ட செயலுக்குரியவர்கள், அச்செயலில் பங்கேற்பவர்கள், அச்செயலுக்கு ஆதரவானவர்கள், எதிரானவர்கள் என தொடர்புடையவர்களின் தகுதியையும் குறிக்கும். அதாவது யாரிடம் பேசுகிறோம், யாரிடம் கருத்து கேட்கிறோம், யாரிடம் பணியாற்றுகிறோம், யாரிடம் உதவி பெறுகிறோம், யாரிடம் உறவாடுகிறோம், யாரிடம் பகையாடுகிறோம் என செயலாற்றும் களத்தில் யார் யாரிடம் தொடர்பு கொண்டிருக்கிறோம் என்பதுவும் இடம் என்பதை குறிக்கும். அதாவது செயல் நிகழும் பகுதியை மட்டுமின்றி செயலுக்கு தொடர்புடையோரின் பின்னணி, திறன் ஆகிய தகுதியையும் குறிக்கும். உத்திகள், அணுகுமுறைகள் போன்ற செயல்முறைகள் இத்தகைய இடனறிந்து அமைதல் வேண்டும். இடனறிந்து கையாளாத உத்திகளும் அணுகுமுறைகளும் வெற்றிகரமாக அமையாது என்பதையும் விட தேவையற்ற சிக்கல்களையும் சேதங்களையும் வலிகளையும் உருவாக்கும். எதை செய்வது, எங்கே செய்வது, எவர் செய்வது, எப்போது செய்வது, எப்படி செய்வது போன்றவற்றுக்கான விடைகாணும் வழிமுறைகள் வெளிப்படையான, மறைமுகமான மற்றும் தொலைநோக்கான நுட்பங்களையும் தந்திரங்களையும் கொண்டிருக்கும். இத்தகைய செயல் நுட்பங்களையும் செயல் தந்திரங்களையும் அடிப்படையாக கொண்ட செயல்முறைகளே வெற்றிகரமான உத்திகளாக அமையும். இவ்வுத்திகளை வகுப்பதில் இடம் என்பது மிகவும் அடிப்படையான ஒரு தேவையாக இருப்பதைப் போல பொருள் மற்றும் ஏவல் ஆகியவையும் இன்றியமையாத கூறுகளாக விளங்குகின்றன. பொருள் என்பது பொதுவாக அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை குறிப்பதாகவே புரிந்து கொள்ளப்படும். ஆனால் இவ்விடத்தில் பொருள் என்பது செயலுக்கான நோக்கம் மற்றும் குறிக்கோள்களை குறிக்கும். ஒரு செயல் திட்டத்தில் இறுதியாக எட்ட வேண்டிய இலக்கு எதுவோ அதுவே நோக்கம் என்பதாகும். இறுதி இலக்கை எட்டுவதற்கு இடையிடையே தொட வேண்டிய இடைக்கால இலக்குகள் அல்லது நிறைவேற்ற வேண்டிய குறுகிய கால செயல் திட்டங்கள் எவையோ அவையே குறிக்கோள்கள் என்பனவாகும். அதாவது குறிப்பிட்ட சில இலக்குகளின் வழியாகவே இறுதி இலக்கை சென்று சேர இயலும். இறுதி இலக்கு நோக்கமெனில் இடை இலக்குகள் குறிக்கோள்கள் என புரிந்து கொள்ளலாம். இத்தகைய நோக்கம் மற்றும் குறிக்கோள்கள் போன்றவற்றையும் அடிப்படையாக கொண்டே உத்திகளும் அணுகுமுறைகளும் வரையறுக்கப்படும். எது நோக்கம், என்ன குறிக்கோள் என்னும் புரிதல்களின்றி உத்திகளை வரையறுத்திட இயலாது. செயலுக்கான நோக்கம் மற்றும் குறிக்கோள்கள், செயற்களத்தில் நேர்மறையாக தொடர்புடையோரின் நோக்கம் மற்றும் குறிக்கோள்கள் யாவும் ஒரே நேர்கோட்டில் அமையும் வெற்றிகரமான வழிமுறைதான் பொருளறிந்து வகுக்கப்பெறும் உத்திகளாகும்.
இவ்வாறு இடமறிந்து பொருளறிந்து உத்திகளை வகுத்தாலும் ஏவலறிந்து வகுப்பதில் மட்டுமே அது முழுமை பெறும். ஏவல் என்பது ஒரு குறிப்பிட்ட செயலை யார் செய்வது, யாருக்காக செய்வது, யாரை பகைத்து செய்வது என வகுக்கப்படும் அச்செயலுக்கான வழிமுறைகளை குறிக்கும். குறிப்பாக செய்பவரின் செயல்திறன், செய்ய ஏவியவரின் வலிமை பின்னணி மற்றும் செயற்களத்தில் தொடர்புடையவர்களின் அதிகாரம் அல்லது ஆற்றல் ஆகியவற்றை குறிக்கும். அதாவது தன் வலிமை மற்றும் மாற்றான் வலிமை ஆகியவற்றை அறிந்து அவற்றின் அடிப்படையில் செயல்முறை அல்லது உத்திகளை வகுத்திட வேண்டும். அவ்வுத்திகளின் அடிப்படையில் அணுகுமுறைகள் அமைந்திட வேண்டும். அமைப்பாக்க நடவடிக்கையிலும் உத்திகள் மற்றும் அணுகுமுறைகள் போன்றவை இடம் பொருள் ஏவல் அறிந்து வரையறுக்கப்படுதல் வேண்டும். ஒரு செயல் திட்டத்தில் இவ்வாறு வகுக்கப்படும் உத்திகள் எவ்வளவு இன்றியமையாதவையோ அதைவிடவும் கூடுதலாக அணுகுமுறைகள் மிக மிக இன்றியமையாதவையாகும். வெற்றிகரமான அணுகுமுறைகளின் மூலமே உத்திகளையும் வெற்றிகரமானவையாக உறுதிப்படுத்திட இயலும். அணுகுமுறைகள் பக்குவமானவையாகவோ முதிர்ச்சியானவையாகவோ அமையவில்லை எனில் உத்திகளும் வலுவிழந்துவிடும். பொதுவாக அணுகுமுறைகள் பெரும்பாலும் இரண்டு வழிமுறைகளை அல்லது உத்திகளை மட்டுமே அடிப்படையாக கொண்டிருக்கும். ஒன்று மென்முறை, இன்னொன்று வன்முறை. இந்த இரண்டில் ஒன்றையோ அல்லது சமகாலத்தில் வெவ்வேறு சூழல்களில் இரண்டையுமோ கையாளுதல் நிகழும். மென்முறை என்பது மனிதனின் இயல்முறையாகும். வன்முறை என்பது மனிதனின் ஆதிக்க போக்கிலிருந்தும் ஐயம் மற்றும் அச்சம் ஆகிய மனோநிலைகளிலிருந்தும் வெளிப்படும் வழிமுறையாகும். ஐயமும் அச்சமும் மனிதனை வெறுப்புக்கும் விரக்திக்கும் தள்ளிவிடுகின்றன. ஐயம், அச்சம், வெறுப்பு, விரக்தி, ஆதிக்கம் போன்ற மனோநிலைகள் மனிதனை வன்முறை வழிமுறைக்கு இட்டுச் செல்கின்றன. இவை அடிப்படையில் நட்புறவை சிதைத்து தோழமைக்கு இடமில்லாத சூழலை உருவாக்கி விடுகின்றன. பொதுவாக இத்தகைய மனோநிலைகள் மேலோங்கும் சூழலில் மனிதனை பொறுமை இழக்கச் செய்கின்றன. பொறுமை இழத்தலே பொறாமை என்பதாகும். பொறாமையே சினம் கொள்ள செய்கிறது. சினமே வன்முறைக்கு வழிவகுக்கிறது. அதாவது பொறுமை இழக்கும் நிலையில் மனம் சமநிலை இழந்து பதற்றத்திற்கு உள்ளாகிறது. மனம் பதறும் நிலையில் ஆத்திரம் பீரிட்டு எழும். ஆத்திரம் மேலோங்கும் நிலையில் மனத்தின் அமைதி சிதறும். மனத்தின் அமைதி சிதறும் நிலையில் பேச்சும் செயலும் இயல்பு நிலைக்கு மாறாக வெளிப்பட்டு சுற்றி நிலவும் அமைதியை சீர்குலைக்கும். குறிப்பாக நட்புறவு சூழல்களை பாதிக்க செய்யும். இவ்வாறு நட்புறவை, தோழமையை பாதிக்க செய்யும் அணுகுமுறைகளே வன்முறை வழிமுறைகளாகும்.
அமைப்பாதல் நடவடிக்கையில் நட்புறவையும் தோழமையையும் போற்றி பாதுகாத்திடல் வேண்டும். தோழமைக்கான ஓர் உறவுச் சூழலில் பொறுமை இழத்தல் கூடாது, அதாவது பொறாமை இருத்தல் கூடாது. பொறுத்து கொள்வதும் சகித்து கொள்வதும் தோழமை களத்தில் மிகவும் இன்றியமையாத பண்பு கூறுகளாகும். பொறுத்து கொள்ளவும் சகித்து கொள்ளவும் இயலாத எவராலும் தோழமை உறவுகளை பேணி பாதுகாத்து அரவணைத்து முன்னோக்கி செல்ல இயலாது. இத்தகைய நட்புறவை தோழமையை சிதைக்கும் அணுகுமுறைகள் ஒருபோதும் வெற்றிகரமானவையாக அமையாது. கொடுமைக்கெதிரான பகைமைக்கெதிரான களத்தில் இந்த அணுகுமுறைகளை கையாள்வது பொருந்தாது. தோழமை களத்தையும் பகைமை களத்தையும் ஒரே வகை உத்திகளால் அணுக முடியாது, அணுகவும் கூடாது. தோழமை வடிவத்தில் தோற்றம் தரும் துரோகத்தையும் இடம் பொருள் ஏவலறிந்தே அணுக வேண்டும். துரோக உறவை தோழமை உறவாக நம்பி ஏமாறுவதோ பாதிப்படைவதோ நேரலாம். எனினும் அதனை பொறுத்து கொண்டும் சகித்து கொண்டும் முறியடிப்பதற்கான அணுகுமுறைகளை கையாள வேண்டும். தோழமையை மட்டுமல்ல, துரோகத்தை அணுகுவதாக இருந்தாலும் பகைமையை அணுகுவதாக இருந்தாலும் பொறுமையை இழந்துவிடக் கூடாது என்பதே முதன்மையானதாகும். பொறுமையை இழக்காமல் இருக்க இரண்டு வழிமுறைகள் உள்ளன. ஒன்று ஒப்புக்கொள்வது, இன்னொன்று சகித்துக் கொள்வது. ஒப்புக்கொள்வதென்பது தன்னுடைய இயலாமையை ஆற்றாமையை வெளிப்படையாகவோ மறைமுகமாகவோ ஏற்றுக்கொள்வதை குறிக்கும். அத்துடன் பிறரின் ஆளுமையையும் ஆற்றலையும் அவ்வாறு ஏற்றுக்கொள்வதை குறிக்கும். அதாவது தன்னுடைய இயலாமையையும் ஆற்றாமையையும் ஒப்புக்கொள்ள மறுக்கிற போது அல்லது மூடி மறைக்கிற போது மனிதன் பொறுமை இழக்கிறான். அதேபோல மாற்றானின் ஆளுமையை ஆற்றலை ஏற்க மறுக்கிற போது அல்லது முடக்கிட முனைகிற போது பொறுமையை இழக்கிறான். பொறுமையை இழக்கும் இத்தகைய பொறாமை பண்புகள் வெற்றிகரமான அணுகுமுறைகளுக்கு இடம் தருவதில்லை. சகித்துக் கொள்வதென்பது பொறுமைக்கு அடிப்படையான தேவையாகும். அகச்சூழல்களாலும் புறச்சூழல்களாலும் உருவாகும் எளிதில் தாங்க இயலாத கடுமையான மனவினைகளை பொறுத்து கொள்வதை குறிக்கும். அதாவது தோழமை வடிவில் வரும் துரோகங்களையும் பகைமை வழியில் வரும் இழிவுகளையும் கொடுமைகளையும் முறியடித்து வெல்ல முடியும் என்கிற நம்பிக்கையுடன் தாங்கிக் கொள்வதே சகித்துக் கொள்வதாகும். சகித்துக் கொள்வது பொறுமையை இழக்காமல் இருப்பதற்கு வழிவகுக்கும். பொறுமையை இழக்காமல் இருப்பது தன்னை இழக்காமல் இருப்பதற்கு ஏதுவாக அமையும். தன்னை இழக்காமல் இருப்பது வெற்றிகரமான உத்திகளையும் அணுகுமுறைகளையும் கையாளுவதற்கு அடிப்படையாய் விளங்கும். பொறுமையையும் சகிப்புத்தன்மையும் அமைப்பாக்க நடவடிக்கையில் தவிர்க்க இயலாத தேவைகள் என்பதை அறியலாம்.
பொறுமையும் சகிப்புத்தன்மையும் வரம்பில்லாதவை அல்ல. எல்லாவற்றுக்கும் ஓர் எல்லை உண்டு என்பதைப் போல பொறுமைக்கும் சகிப்புத்தன்மைக்கும் வரம்பு உண்டு. தனியொருவரின் செயல்திறத்தையும் அவர் செய்யவிருக்கும் செயலின் வலிமையையும் அடிப்படையாக கொண்டு பொறுமையின் வரம்பு தீர்மானிக்கப்படும். செயல்திறமிக்கவர்கள் அவசரப்படுவதில்லை. ஒரு செயலை விரைவாக வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்கிற அதே வேளையில் அவசரப்பட்டு அரைகுறையாக செயலாற்றுவது பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஆகவே அவசரப்படாமலும் அதே வேளையில் விரைவாகவும் ஒரு செயலை நிறைவேற்றுவதற்குத்தான் பொறுமை என்பது தேவையாகிறது. அத்தகைய பொறுமையானது மந்தமாகாது. மந்தம் என்பது விழிப்பும் விரைவும் இல்லாத சோம்பலை குறிக்கும். பொறுமை என்பது அவசரமும் பதற்றமும் இல்லாத விரைவை குறிக்கும். அதாவது விழிப்புடன் கூடிய விரைவு, பதற்றமில்லாத விரைவு என புரிந்து கொள்ளலாம். தன்னை பற்றிய பிறருடைய விமர்சனங்கள் செவிவழி செய்தியாக வந்து சேரும் நிலையில் உண்மையில் அக்குறிப்பிட்ட நபர் விமர்சனம் செய்தாரா, அவரது விமர்சனம் உண்மையானவையா என்றெல்லாம் அறிந்து உறுதிப்படுத்துவதற்குள் விமர்சித்ததாக சொல்லப்படும் நபர் மீது ஆத்திரம் கொள்வதும் அவரை பகைவராக கருதுவதும் பழிவாங்குவதற்கு முனைவதும் போன்ற முடிவுகளை எடுப்பது அவசர முடிவாக அமையும். உண்மையில் அவர் அவ்வாறு விமர்சிக்கவே இல்லை என்றும் விசாரணையில் தெரிய வரலாம். அல்லது விமர்சித்திருந்தாலும் ஆத்திரமூட்டும் வகையில் விமர்சிக்கவில்லை என்றும் தெரிய வரலாம். இத்தகைய சூழலில் பொறுமை இழந்து அவசரப்பட்டு எடுத்த முடிவு ஆத்திரப்படுவதற்கும் பழிவாங்குவதற்கும் பகை வளர்வதற்கும் தான் வழிவகுத்ததாக அமையும். அதாவது அவசரப்படுவதும் ஆத்திரத்தில் முடிவுகள் எடுப்பதும் பக்குவமின்றி செயலாற்றுவதும் தோழமை உறவுகளை சிதைக்கும். இத்தகைய அணுகுமுறைகள் அமைப்பாக்க நடவடிக்கையை வெகுவாக பாதிக்கும். ஒரே களத்தில் ஒரே நோக்கத்திற்காக உடன் பணியாற்றுவோருக்கு இடையில் நட்பும் தோழமையும் வலுப்பெறுவதற்கு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் வெகுவாக தேவைப்படும். உடன் பணியாற்றுவோர் செய்யும் துரோகம், அவமதிப்பு போன்றவை உறுதிப்படுத்தப்பட்ட நிலையிலும் அவற்றை பொறுத்து அல்லது மன்னித்து அவர்களிடையே தோழமையை வென்றெடுக்க முயற்சிப்பதும், அம்முயற்சி வெற்றி பெறாத நிலையில் அவர்களை தண்டிப்பதும் கூட பக்குவமான அணுகுமுறைகளை கொண்டதாக அமைய வேண்டும். மன்னிப்பதாயினும் தண்டிப்பதாயினும் அவசரப்படுவதாக அமைந்துவிடக்கூடாது. தேவையான எல்லை வரையில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் கொண்டு இதனை நாம் அணுக வேண்டும். உடன் பணியாற்றும் களப்பணியாளர்களின் சமூக, அரசியல், பொருளாதார பின்னணிகளையும் அவர்களின் புரிதல் திறனையும் செயல்திறனையும் கருத்தில் கொண்டு அவர்களின் வேகத்திற்கு அல்லது தம்முடைய வேகத்திற்கு ஈடு கொடுக்கும் வகையில் தமது அணுகுமுறைகளை வரையறுத்தல் வேண்டும். தனக்கு இணையாக பிறர் இல்லை என்று இருமாப்பு கொள்வதோ அல்லது பிறருக்கு இணையாக தான் இல்லை என்று தன்னை குறைத்து மதிப்பீடு செய்வதோ தோழமையை சிதைக்கும். இத்தகைய மனோநிலையிலிருந்து வெளிப்படும் அணுகுமுறைகள் முதிர்ச்சியற்றவையாக இருக்கும்.
உடன் பணியாற்றுவோருக்கிடையில் இவ்வாறான வேறுபாடுகள் அல்லது முரண்பாடுகள் இருப்பினும் அவற்றை முன்னிறுத்தாமல் அமைப்பு நலன் கருதி, மக்கள் நலன் கருதி பாகுபாடில்லாத தோழமையை போற்றுவதுதான் பக்குவமான அணுகுமுறையாகும். அவ்வாறின்றி ஐயத்துடன் பழகுவது, அச்சத்துடன் அணுகுவது ஒருபோதும் இணக்கமான உறவுக்கு இடம் தராது. தான் எதிர்பார்ப்பதைப் போல பிறர் தன்னுடன் உறவாடவோ உரையாடவோ வேண்டும் என்று கருதுவதை விட தான் பிறரின் விருப்பு வெறுப்பை அறிந்து வெறுப்புக்கு இடம் தராத வகையில் அணுகுவது நல்லிணக்கமான உறவுக்கு வழிவகுக்கும். நம்பிக்கை தரும் உறவே நல்லிணக்கத்தை உருவாக்கும். ஐயமில்லாத, அச்சமில்லாத, குற்றம் சுமத்தாத, குறை கூறாத அன்பு சார்ந்த உறவே நம்பிக்கையை உருவாக்கும். தன்னை நேசிக்காதவர்களை தன்னால் எப்படி நேசிக்க முடியும்? தனக்கு எதிராக குற்றம் குறை கூறுபவர்களை, அவதூறு பரப்புபவர்களை, சதிவலை பின்னுபவர்களை தன்னால் எப்படி தோழமையாக அணுக முடியும்? இவை போன்ற கேள்விகள் எழுவது இயல்பே ஆகும். ஒரே களம், ஒரே நோக்கம் என உடன் செயலாற்றுவோரை நட்புக்குரிய அல்லது தோழமைக்குரிய உறவுகளாக கருதுதல் வேண்டும். இத்தகைய தோழமை உறவுகளின் எதிர்மறை செயல்களை பொறுத்து கொள்வதும் சகித்து கொள்வதும் தான் எதிர்வினையாக நிகழ்தல் வேண்டும். மாறாக ஆத்திரப்படுவதும் எரிச்சலுறுவதும் கடுஞ்சொல் எறிவதும் பழிவாங்க துடிப்பதும் மன உளைச்சலுக்குள்ளாக்குவதும் போன்ற எதிர்வினைகளில் ஈடுபடுவது அமைப்பாக்க நடவடிக்கைக்கு நேர் எதிராக அமையும். எளிதில் உணர்ச்சி வயப்படும் இத்தகைய அணுகுமுறைகள் தனிநபர்களுக்கிடையில் தேவையற்ற முரண்களையும் மோதல்களையும் குழுவாத போக்குகளையும் உருவாக்கும், இடைவெளியை பெருக்கும், தோழமையை சிதைக்கும், அமைப்பாதலை தடுக்கும். தோழமை சக்திகளுக்கு எதிராக உணர்ச்சி வயப்படுதலை கட்டுப்படுத்தவும் தவிர்க்கவும் முயற்சி மற்றும் பயிற்சி மேற்கொள்ளுதல் வேண்டும். போதிய அரசியல் விழிப்புணர்வோ அரசியல் உள்நோக்கமோ இல்லாத, அதிகார வலிமை இல்லாத எளிய உழைக்கும் மக்களை அரசியல் படுத்தி அமைப்பாக்கும் வரலாற்று கடமையினை மேற்கொண்டுள்ள களப்பணியாளர்களும் அதே சமூக அரசியல் பின்னணியிலிருந்தே வந்தவர்கள் வருகிறவர்கள் என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். அதாவது களப்பணியாளர்கள் அல்லது முன்னோடிகள் தனது களத்தை பற்றியும் தனக்கான தோழமை சக்திகள் மற்றும் பகைமை சக்திகள் பற்றியும் உத்திகள் மற்றும் அணுகுமுறைகள் பற்றியும் போதிய அறிதலோ புரிதலோ இல்லாதவர்களாய் இருக்கலாம். அதனால் உணர்ச்சிகளை கொட்டி தீர்ப்பவர்களாய் இருக்கலாம். எதிர்விளைவுகளை பற்றியும் எண்ணி பார்க்க இயலாதவர்களாய் இருக்கலாம். தன்னுடைய அணுகுமுறைகள் பிறரை எவ்வாறு பாதிக்கும் என்பதையும் சிந்திக்க இயலாதவர்களாக இருக்கலாம். தன்னுடைய நலன், தன்னுடைய பாதுகாப்பு என்கிற அளவில் மட்டுமே தனது பார்வையின் பரப்பை குறுக்கிக் கொண்டவர்களாய் இருக்கலாம். எனினும் மக்களை அமைப்பாக்கும் மகத்தான பணியில் ஈடுபடுவதால் அவர்களின் அணுகுமுறைகள் எத்தகையதாயினும் அவற்றை அவர்களின் சமூக அரசியல் பின்னணியிலிருந்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும்.
பக்குவமில்லாத அணுகுமுறைகளை அவர்கள் கொண்டிருந்தாலும், அவை எரிச்சலூட்டுவதாக அமைந்தாலும் அவற்றை பொறுத்து கொள்ளவும் சகித்து கொள்ளவும் வேண்டும். களத்தில் உள்ள ஒவ்வொருவரும் இவ்வாறு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் கொண்டவர்களாய் தம்மை பக்குவப்படுத்தி கொண்டால் மட்டுமே தாங்களும் அமைப்பாவதுடன் மக்களையும் வெற்றிகரமாக அமைப்பாக்க இயலும். தனது விருப்பத்துக்கு எதிராக, எதிர்பார்ப்புக்கு மாறாக தான் பணியாற்றும் களம் அமையுமெனில், உடன் பணியாற்றும் களப்பணியாளர்களின் போக்கும் அவ்வாறு அமையுமெனில், அவை மிகுந்த ஏமாற்றத்தையும் தடுமாற்றத்தையும் உருவாக்கி கடுமையான விரக்தியையும் வெறுப்பையும் விளைவிக்கும். இத்தகைய நெருக்கடியான சூழலின் போது எடுத்தேன் கவிழ்த்தேன் என்கிற வகையில் களத்திலிருந்து பின்வாங்குவதோ, பயணத்தை பாதியிலே விட்டு பாதை மாறுவதோ, பகைத்தரப்போடு சமரசமாவதோ, தன்னால் இயலாது என்று தன்னம்பிக்கையை இழப்பதோ, தனது இயலாமைக்கு பிறர் மீது பழி போட்டு தப்பிக்க முனைவதோ, இன்னும் இவை போன்ற நடவடிக்கைகள் ஒருபோதும் தீர்வாகாது. ஏமாற்றம், தோல்வி, வஞ்சகம், வன்கொடுமை, இழிவு, துரோகம் போன்ற நெருக்கடிகளை பொறுத்து கொள்வதும் அவற்றால் விளையும் மன உளைச்சல்களை சகித்து கொள்வதும் பொது வாழ்க்கைக்கு அல்லது அமைப்பாக்க நடவடிக்கைக்கு தவிர்க்க இயலாத தேவைகளாகும். அத்தகைய பொறுமையினையும் சகிப்புத்தன்மையினையும் களப்பணியாற்றுவோர் படிப்படியாக வளர்த்தெடுக்கவும் வலுப்படுத்தவும் வேண்டும். அளப்பரிய இப்பண்புகளின் வழியாக பக்குவமான, முதிர்ச்சியான, வெற்றிகரமான அணுகுமுறைகளை பெற்றிட இயலும். தனி வாழ்க்கையானாலும் பொது வாழ்க்கையானாலும் கையாளும் அணுகுமுறைகளை பொறுத்தே வெற்றி தோல்வி அமையும். நேர்மறையான பார்வை, நேர்மறையான புரிதல் போன்றவை நேர்மறையான அணுகுமுறைகளை தரும். நேர்மறையான அணுகுமுறைகளால் மட்டுமே நல்லுறவையும் நல்லிணக்கத்தையும் கட்டியெழுப்ப முடியும். நல்லிணக்கத்தால் மட்டுமே நம்பிக்கையையும் நம்பிக்கைக்குரிய தோழமையையும் வென்றெடுக்க இயலும். பொறுத்தலும் சகித்தலும் போற்றிடும் தோழமை, பொறுமை இழத்தலும் பதைத்தலும் வீழ்த்திடும் ஆளுமை. நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.